Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ராஜேந்தருக்கு மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வந்துச்சு. அதை கேட்ட உடனே அவர் ஆடியே போயிட்டாரு. காரணம், முதலமைச்சர் தன்னோட இல்லத்திலிருந்து அலுவலகத்துக்கும் மீண்டும் அலுவலகத்திலிருந்து இல்லத்துக்கும் வர வழிய 3 பிரதான சாலையா பிரிச்சிருந்தாங்க. அதுல அவர் எந்த வழியில வேணா போவாரு. அதுல ஒரு வழிக்கு ராஜேந்தரை இன்சார்ஜா போட்டிருந்தாங்க. இதை கேட்டோன்னு ராஜேந்தர், அடக்கடவுளே, இவ்வளோ ரிஸ்கான வேலையில என்ன கொடுத்துட்டாங்களே அப்படின்னு முதல்ல பயந்தாரு. அதுக்கப்புறமா பொறுமையா உட்கார்ந்து தனக்கு தானே சொல்லிக்கிட்டாரு, ராஜேந்தர், இந்த வேலையை உன்னை விட சிறப்பா யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னதோடு இல்லாம அந்த வேலையை செய்யறதுக்கு உடனே தன் அலுவலகத்திலிருந்து தன்னுடைய டூ வீலர் எடுத்துக்கிட்டு கிளம்புனாரு. அவர் எந்த வழியா வரப்போறாரோ அந்த வழியை போய் பார்த்தாரு. அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு ரோடை முதல்ல பார்த்தாரு. அப்புறம் இரவு நேர பயணமா இருந்தா மின்விளக்கு வசதி வேணும், அதுக்கு சரியா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டாரு. யாராவது தேவையில்லாம கூட்டம் கூடி பேசுறாங்களான்னு பார்த்தாரு. தேவையில்லாம உத்தரவு இல்லாம யாராவது ஏதாவது கடைங்க போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னும் பார்த்தாரு. இப்படி எல்லாத்தையும் செக் பண்ண அவரு அதோடு நின்றுடல. ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் அந்த வழியா கடந்து வர்றதை தெரிஞ்ச உடனே அவரோட வீட்டுல இருந்து முன்கூட்டியே அங்க போய் காத்திருந்து அவரோட வாகனம் புறப்படுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே இவரு அந்த வழியா கடந்து வருவாரு. அங்க ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு முன்னாடியே அவர் போய் பார்த்து செக் பண்ற இந்த விதம் முதலமைச்சரை ரொம்பவே கவர்ந்துருச்சு. 3 பாதையில அடிக்கடி அவர் ராஜேந்திரனுடைய அந்த பாதையை தான் தேர்ந்து கொண்டாரு. ஆமா, அதோட அவர் இல்ல, ராஜேந்தருக்கு மேலும் நல்ல உயர்ந்த பதவிகளை கொடுத்தாரு. என்னங்க இப்படி நம்மளோட பிரயாணங்கள்ல கூட யாராவது முன்னாடி போய் சரி பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது இல்ல? ஆமா, வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா 2:13. ஆமாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோட வாழ்க்கை பயணத்துல இருக்கிற தடைகளை நீக்கி போடுறவரா நமக்கு முன்னாடி போறாரு. முன்னாடி போறாருன்னா நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை பிரயாணத்துல தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பிரயாணத்துல அவர் நமக்கு வழிகாட்டுறவரா முன்னாடி போறாரு. அதோட மட்டும் இல்ல, அவரு நடந்து போகிறார். நடந்து போறதுல 2 காரியம் நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
நடந்து போகும்போது அங்க சின்ன பிரச்சனை இருந்தாலும் ஈஸியா கண்டுபிடிச்சு சரிப்படுத்த முடியும். இன்னொன்னு, ஆபத்து இல்லாத வழியா இருக்கும், பயம் இல்லாத வழியா இருக்கும், நல்ல இடராம வெளிச்சமான பாதையா இருக்கும். ஆமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கை பிரயாணத்துல சிறப்பா நம்ம பயணிக்கணும்னு தான் நமக்கு முன்னாடி போறாரு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க? தைரியமா அவரை தொடர்ந்து போங்க. God bless you all.